அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
ஜீவசமாதியில் உள்ள குருமார்களின் அருள் பெறும் ரகசியம் ஞானம், தியானம், குருவருள். இங்கு நாம் பெற்று வந்த வினைகள்தான் கருவாக உருமாறி இப்பிறவியை எடுக்க வைத்துள்ளது. அந்த மிச்ச இச்சங்களை, கருமமான குப்பை மூட்டையை தீர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிறவியின் நோக்கம். அதற்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்று குருமார்களான சித்தர்களும் மகான்களும் நல்ல அறத்தை போதித்துள்ளார்கள். அத்தகு போதனைகள் ஒவ்வொன்றும் உன்னதம் மிக்கவைகளாகும். குருவை மதித்து நடப்பவர்களுக்கு அந்த உண்மைகள் புரியும். குருவானவர் கேட்ட எல்லாவற்றையும் தந்துவிட மாட்டார் என்று. நாம் அறவழியில் பயணிக்கும்போது நமக்கு வேண்டியதை சரியாக நடக்க வைத்து தகுந்த நேரத்தில் நம்மை நாம் உணர்வதுதான் குருவின் அருளாகும். அதுபோல் நமக்கு வினையாக வருவதை அறிந்து வேண்டாதவற்றை தடுத்து நமக்கு அருள் செய்வது குருவின் பண்பாகும். ஆக குருவானவர் நம்முடைய எல்லா செயல்களையும் கவனிக்கத் தவறுவதில்லை என்பதை உணர்ந்து நாம் வினையின்றி உள்ள துறவு பூண்டு நற்செயல்களை செய்து வாழ வேண்டும். அப்படி வாழ்வோர் மட்டுமே குருமார்களின் அணுக்க தொண்டர்களாகின்றார்கள். குருவின் ஒவ்வொரு வார்த்தைகளும் சொற்களும் ஆழ்ந்த அர்த்தங்கள் இருப்பதை உணர்ந்து வாழ்வை செலுத்துவார்கள். அதனால் குருவின் பூரண அருளை பெறும் தகுதி உடையவர்களாகிறார்கள். நல்ல குருமார்கள் அமைந்தும் குருமார்களின் உபதேசத்தை கேளாமல் பயணிப்பவர்களை எதிர்வினையானது சூழ்ந்து அவர்களின் செயல்கள் யாவும் எதிர்மறை ஆற்றலாக செயல்பட்டு அதன் பின்னர் அடிப்பட்டவுடன் உணர்த்தப்படும். நல்ல குருமார்கள் உள்ள துறவு பூண்டு கள்ள மனமின்றி இருக்கும் நல்லோரைக் கண்டால் மட்டுமே அகமகிழ்ந்து அவர்களை ஆறத் தழுவிக்கொள்வார்கள். ஆக இங்கு எதையும் துறக்காமல் செல்வந்தர்களை பிரபலங்களை வைத்து போஸ் கொடுக்கும் எவரும் குருமார்கள் அல்ல.
அவர்களை அண்டி பயணிக்கும் பொருள் படைத்த எவரும் சீடர்களும் அல்ல, ஏமாற்றத்தை நோக்கி பயணிக்கும் மூடர்கள்தான் என்பதே உண்மை. இங்கு அறியாமையால் வாழும் மனிதர்கள்தான் தங்கள் ஆசைகளுக்கும் தேவைகளுக்கும் அலைந்து போலி குருமார்களை நம்பி பயணித்து வீழ்ந்து போகின்றனர். சுயநலம் கொண்டு மனதின் அழுக்கை நீக்கிக் கொள்ளாமல் குருவின் நிழலை எவரும் அடைய முடியாது என்பதை எல்லோரும் முதலில் உணர வேண்டும். சுயநலத்தோடு பயணிக்கும் போது உணர்வின்றி போலிகளிடமே சிக்க வேண்டி வரும். ஏனெனில் உணர்வு அங்கு அழிந்து போய்விடும். ஆசைகள்தான் பிரதிபலித்து நிற்கும். இன்று அவரவர் வசதிக்கு ஏற்ப ஆடம்பர போலி குருக்களை தேடிச் சென்று பொருளை கொடுத்து அருளைப் பெற தேடிச் சென்று வினையில் சிக்கிக் கொள்கின்றார்கள். இன்று இது போன்ற குருவின் மரபை பண்பை உணராத மனிதர்களை வைத்துத்தான் சிலர் தங்களை தாங்களே ஸ்ரீஸ்ரீ, ஸ்ரீலஸ்ரீ, குருஜி, சர்க்குரு, siddhar, மகான், ஞானி, யோகி என்று கூறிக்கொண்டு தீட்சை, தியானம் என்று சொல்லி பலரின் உடைமைகளை அபகரித்து கச்சை கட்டி வாழ்கிறார்கள். ஏழு நட்சத்திர ஓட்டலில் தியான வகுப்பெடுத்து பேதையான மக்களுக்கு போதையேற்றி ஏமாற்றி வருகிறார்கள். சிலர் நடிகைகளுடன் நடனமாடுகிறார்கள். அங்கு செல்லும் மனிதர்கள் எத்தனை பெரிய மூடர்களாக இருக்கின்றனர் என்பதனை நாம் உணர வேண்டும். பற்றற்றவரே குருவாக இருக்க முடியும் என்பதை உணராத மக்கள் இந்த போலி குருமார்கள் பலரின் வாழ்வையே பாழ்படுத்தி அழித்தாலும் கூட, அந்த செய்திகள் வெளியில் வந்தாலும் கூட அவர்களை கொண்டாடும் மனிதர்கள் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது. இன்னும் சிலர் வாழும் சித்தர்கள் என்று விளம்பரத்தை பார்த்து பிரச்சனைகள் தீருமா என்று அங்கு பயணிக்கின்றனர். ஆனால் இங்கு எல்லாம் வியாபாரமாக இருப்பதை எவருமே உணர்வதில்லை. அதுவே சிலரின் வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கும் காரணமாகிவிடுகின்றது. ஏன் சிலரின் வாழ்வையே சீரழித்தும் விடுகின்றது. அப்படித்தான் சமீபத்தில் ஒரு வெளிநாட்டு நபரை சந்திக்க நேர்ந்தது. அவர் ஓர் இஸ்லாமியர். அந்த நாட்டின் அரசு துறையில் நல்ல பணியில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் தமிழகம் வந்தபோது ஒருவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த குருவின் வழிநடத்துதலால் தன் பெயரை, தன் மதத்தை எல்லாம் மாற்றியுள்ளார்.
அதன் பின்னர் அந்த நபருக்கு அந்த நாட்டில் கிடைத்து வந்த சலுகைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு விட்டதாம். பல பிரச்சனைகளுக்கு பின்னர் அவரின் குடும்பமும் பிரிந்துள்ளது. தற்போது அந்த குருவானவரும் இறந்து விட்டுள்ளார். பொருள் இழந்து, குடும்பம் இழந்து, நிம்மதியை இழந்து இப்போது வேறு யாராவது நல்ல குருமார்கள் இருக்கின்றார்களா என்று அவர் கேட்கின்றார். இப்படித்தான் இன்று ஆங்காங்கே குருமார்களை தேடி அலைந்த பலரும் எதை எதையோ இழந்து வெளியில் சொல்ல முடியாத வாழ்வை வாழ்கின்றனர். முதலில் குரு என்பவர் மதம் சார்ந்து இருக்க மாட்டார். மதத்தை ஆதரிப்பவர்கள் குருவாக இருக்க முடியாது. எவ்வுயிரும் சமமென்று தமதென்று மனிதம் கடந்து சீவனை சிவமாக்கும் வழிகாட்டுபவரே குருவாக இருப்பார்கள். இந்த தெளிவு கூட இல்லாமல் குருவை தேடி பயணிப்பது அறியாமையே. இன்னும் சிலர் வாழும் சித்தர்கள் இருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள் ஐயா என்று கேட்கிறார்கள். இதனை பல முறை சொல்லியுள்ளோம். இருப்பினும் மீண்டும் மீண்டும் கூறுகிறோம். சித்தர்கள் என்போர் ஒளி ரூபிகளாவர். அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து அறவழியில் வாழும் மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களே அருள் செய்ய தேடி வந்தால் மட்டுமே சித்தர்களின் அருள் சிலருக்கு கிடைக்கும். அத்தகு சித்தர்களின் அருளால் சிலர் மகான்களாக அவதாரம் எடுத்து வந்து மக்கள் தொண்டு செய்து வருகின்றார்கள். அத்தகு மகான்களை நாம் தரிசிப்பதற்கு நமக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே நடக்கும். இன்று பித்து பிடித்த மனிதர்களை சித்தர்கள் என்று கூறி அறியாமையால் சிலர் விளம்பரங்கள் செய்து அப்பாவி மக்களை ஏமாற்றி வருகின்றனர். நாம் அறவாழ்வு வாழ்ந்து நல்வழியில் பயணிக்கும் போது நமக்கான குருவின் நிழலானது நம்மை தேடி வரும். குரு இல்லாத வித்தை பாழ் என்பார்கள். ஆம், வித்தை வேறு, ஞானம் வேறு. அறிவால் வித்தைகள் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் உலகியல் தேவைக்கான அறிவை இழந்து நாம் உணர்வு நிலையில் பயணப்படும் போது சிறந்த ஞானத்தை பெற முடியும். அதன் பின்னர் இங்கு நாம் கற்றுக்கொண்ட வித்தையை விடுபட வைத்துவிடும் அந்த ஞானம். அந்த ஞானத்தையும் தூக்கி எறிய வைத்து விடுவதுதான் பேரறிவு. அந்த பேரறிவுதான் ஏக இறைவன். ஆக இங்கு யார் வேண்டுமானாலும் வித்தையை கற்றுக் கொடுக்கலாம், கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஞானத்தை யாரும் யாருக்கும் கற்றுத்தர முடியாது. பொருள் கொடுத்து பெறவும் முடியாது. இங்கு ஞானத்தை கொடுக்கவும் பெறவும் முடியும் என்றால் இவ்வுலகமே ஞானமுடைய மனிதர்களால் நிரப்பப்பட்டு அன்புமயமாகியிருக்கும். மனித இனம் பேரறிவு பெற்று எங்கும் பேதமின்றி அமைதியுடன் வாழ்ந்திருக்கும். ஆக ஞானம் என்பது நம் அனுபவத்தில் வாய்ப்பது. பூர்வ ஜென்ம வினை பயன் இருந்தால் சிலர் தங்கள் உணர்வின் மூலம் வழிகாட்டும் குருவை அடையாளம் காண்பர். அப்படியானவர்கள் மட்டுமே எந்த நிலையிலும் குருவின் நிழலில் நிலைப்பார்கள். அத்தகு குருமார்கள் தன்னை அண்டியவர்களின் வினையறிந்து தகுந்த வழியும் காட்டுவார்கள். அதனை ஏற்றுக்கொண்டு அவ்வழியில் நின்று பயணிப்பவர்கள் தங்களின் வினைக்கருமங்கள் நீங்கப் பெற்று தியான வாசலை துறக்கிறார்கள். மற்றபடி நல் வழிகாட்டும் குருமார்களின் சொல்படி நடவாமல் குருவை வணங்கும் எவருமே முழுமையான அருளை பெறுவதில்லை என்பது திண்ணம். அத்தகையோர் உலகியல் வாழ்வில் நின்று வினையான வாழ்வை வாழலாமே தவிர அக உலகப் பூட்டினை அவர்களால் என்றுமே திறக்க இயலாது. தியானம் என்பது நமக்குள் நிகழும் ஓர் உள் அனுபவமாகும். அறம் நிறைந்த செயல்கள் நம்மிடம் மேலோங்கும் போது தன்னாலே மனம் ஒடுங்கி தியான வாசல் திறக்கும். அதன்பின் சமாதி நிலை வாய்க்கும். அன்பு தியானத்தை வெளிப்படுத்தும் ஓர் நிலை. தியானம் அனுபவத்தில் உள்பக்கமாகவும் அன்பு வெளிப்பக்கமாகவும் திகழ்கிறது. ஆக இங்கு அன்பற்ற எவரும் தியானம் செய்பவராக இருக்க முடியாது. தியானம் என்ற பெயரில் விளம்பரங்கள் செய்து துறவிகள் போன்று வேடமிட்டு அன்பிழந்து தைரியமாக மக்களை ஏமாற்றி பேதங்கள் உண்டாக்கும் மதத்தை பற்றிக் கொண்டு அறிவிலிகளாக திரிய மாட்டார்கள். இன்று அன்பற்றிருப்பது மட்டுமன்றி பலரும் வெறுப்பு நிறைந்தவர்களாக வாழ்ந்து குருமார்க்கத்தின் மரபையே கெடுக்கின்றனர். தியானத்தில் திளைத்த எவருமே பற்றை துறந்து எவ்வுயிரிலும் இறை இருப்பதை உணர்ந்து நேசிப்பார்கள். எல்லாம் அவனே, நானும் அவனே, எல்லாம் சீவனும் அவனே என்பதனை உணர்ந்து வாழ்வார்கள். உள்ளங்கை கனிபோல உள்ள பொருளை உண்மையுடன் காட்டவல்ல உண்மை குருவை கள்ள மனந்தன்னை தள்ளிக் கண்டுகொண்டு அன்பாய் கழித்து கழித்து நின்றாடாய் பாம்பே என்கிறார் பாம்பாட்டி siddhar. நாம் யாவரும் இந்த பேரண்டத்தோடு பிணைந்து கடவுளாக வேண்டுமென்று நமக்காக உண்மை வழியை காட்ட வந்தவர்கள்தான் siddhargal, மகான்கள். அத்தகைய குருமார்களின் வார்த்தைகளை நாம் மதித்தால் உள்ளங்கையில் உள்ள கனியைப் போன்று நாம் மெய்வாழ்வை வாழலாம் என்கிறார் பாம்பாட்டி siddhar. அத்தகு குருமார்கள் எப்போதுமே தங்களை குருவென்று கூறமாட்டார்கள். தன்னை உணர்ந்த மெய்ஞானியர்கள் எங்கும் விளம்பரம் செய்து திரிய மாட்டார்கள். தியானம், யோகம், தீட்சை என்று பணம் வாங்க மாட்டார்கள். முதலில் கூட்டம் இருக்கும் இடத்தில் அவர்களால் பிரவேசிக்கவே முடியாது என்பதுதான் சத்தியமான உண்மை. ஆக இங்கு நம் வாழ்வில் நடக்கின்ற யாவும் நம்முடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்பவே நடக்கின்றது. உண்மையான குருமார்களை நாம் உணரும் வரையில் ஜீவ சமாதியான குருமார்களை ஏற்றுக்கொண்டு வணங்கி வருவது ஒரு வகையில் நல்லது. அங்கு சென்று எந்த வேண்டுதலும் வைக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த இடத்திற்கு நாமே சென்றிருந்தாலும் அந்த குருவானவரே நம்மை வரவழைத்துள்ளார் என்பதுதான் சத்தியமான உண்மை. ஆக எந்த செயல் செய்தாலும் பிற ஆன்மாக்களின் நலன் கருதி செய்ய வேண்டும். இந்த நிரந்தரமற்ற உலகில் நம்முடைய ஆன்மாதான் நிரந்தரமானது. நாம் பெறக்கூடிய ஆன்ம அறிவுதான் உயரியது என்று உணர்ந்து பயணிக்க வேண்டும். அதுதான் நம்மை இந்த உலகியலிலிருந்து கடக்க வைக்கும். குருவின் மெய்ப்பாதையில் பயணித்து அவ்வழியில் தெளிவாக நடந்தால் இந்த பிறவியிலேயே நாம் பிறவிப்பிணியை நீக்கிவிடலாம். ஆக மனதை ஆசை பந்தங்களில் மூழ்க விட்டு விடாமல் மனதை ஒடுக்க வேண்டும். குருவின் வார்த்தைகளை இலக்காக்கிக் கொள்ளும் எவருமே சாதிக்காமல் போவதில்லை. ஆக குருவை தேடி எங்கும் அலையாதீர்கள். இந்த பேரண்டமான கடவுள் எல்லோரிடமும் இருக்கும்போது எதையும் புறத்தில் தேடி அலைவது அறிவுடையோருக்கு அழகல்ல. நாம் நம்மை உணர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் சித்தர்களின் சித்தாந்தம். நாம் இயல்புடன் இயற்கையுடன் ஒன்றி யாரிடமும் உயர்வு தாழ்வு பேதமின்றி எந்த எதிர்பார்ப்புமின்றி நம்மால் இயன்ற அறச் செயல்களை செய்து நமக்கான வாழ்வியல் கடமைகளையும் சிறப்பாக செய்து வந்தாலே போதும். தன்னாலே மனமானது ஒடுங்கும். மனம் அடங்கி ஒடுங்கும் போது ஆன்ம அறிவானது நமக்குள்ளே விழித்து கொள்ளும். அத்தகு ஆன்ம அறிவு பெருகும்போது உணர்வு நிலையும் பெருகும். உணர்வு பெருகும்போது நாம் வினையை அறுத்து நாம் நம்மையே உணரலாம். அதன் பின்னர் நாம் எந்த குருமார்களையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்முடைய மனமே குருவென்று உணர்ந்து விடுவோம். ஏன் வேண்டக்கூடாது எனில், நமக்குள்ள பிரச்சனை அந்த மகான்களுக்கு நன்றாகவே தெரியும். நாம் கேட்பது நல்லதா கெட்டதா என்பது கூட நமக்கு தெரியாது. அதன் பின்னர் என்ன பிரச்சனை வரப்போகின்றது என்பதும் நமக்கு தெரியாது. ஆக அவர்களாக நமக்கு அருளும்போது நிச்சயம் அது நம்முடைய தலையெழுத்தையே மாற்றித் தீரும். அதற்கு உதாரணமாக மாணிக்க வாசகரின் ஓர் பாடல் இருக்கின்றது. கூறும் நாவே முதலாக கூறும் காரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பும் நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசு இங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில், தேரும் வகையின் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே. திருச்சிற்றம்பலம். அப்பாடல் படியே நம்முடைய இல்லத்திற்கு அருகிலுள்ள அருள் பொழியும் மகான்கள் ஜீவசமாதிகளுக்குச் சென்று அங்கு ஓர் விளக்கேற்றி வைத்துவிட்டு எத்தகைய வேண்டுதலும் இன்றி வணங்கி வந்தால் போதும். அந்த மகான்களின் பூரண அருளை தகுந்த நேரத்தில் நாம் பெறலாம். அத்தகு குருமார்களின் ஜீவசமாதிகளை உலகோர் யாவரும் அறிந்து கொள்ளவும், சித்தர்கள் மகான்களின் அருளினை யாவரும் பெறுவதற்காகவும் அருளாளர்கள் ஆயிரம் என்ற அற்புத நூலானது ஒவ்வொருவரின் நட்சத்திரத்திற்கு ஏற்ப வந்துள்ளது. அதனை படித்து அவரவர் இல்லத்தில் இருந்தபடியே அந்தந்த நட்சத்திர மகான்களை வணங்கி பெரும்பேறு பெறலாம். நம் நட்சத்திரத்திற்கான மகான்களை குருவாக ஏற்றுக்கொண்டு ஆத்மார்த்தமாக வணங்கி வந்தால் உள்ளுணர்வே நம்முடைய மனதை குருவாக நின்றாலும். குருவே சரணம், திருவே சரணம்.
அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.